எவ்வளவோ சொல்லக்கூடாதுன்னு நினைச்சும் இந்த பொம்பளை திவ்யாவோட ஊர் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டாளே. ச்சே, நம்ம வாயிலிருந்தே வர வச்சுட்டாளே. என்ன பண்ண போறாளோ தெரியலையே. சரி, உடனே சுப்பிரமணியம் சாரோட பையனுக்கு கால் பண்ணி சொல்லுவோம்.
யாருங்க போன்ல?
தெரியலடி, ஏதோ அன்னோன் நம்பர் மாதிரி இருக்கு.
சரி, என்னன்னு எடுத்து பேசுங்க.
ம் சரி. ஹலோ, யாரு?
ஹலோ, நான் இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் பேசுறேன்.
சொல்லுங்க இன்ஸ்பெக்டர்.
என்னங்க ஆச்சு?
தம்பி, உங்க அம்மா வந்து அந்த பொண்ணை பத்தி விசாரிச்சுட்டு போறாங்க.
என்னது, எங்க அம்மா அங்க வந்தாங்களா?
ஆமா தம்பி.
நல்ல வேளை அந்த பொண்ணை பத்தி எதுவும் சொல்லலையே.
தம்பி, நான் யாருன்னு சொல்லல, ஆனா ஊர் மட்டும் சொல்லியிருக்கேன். அவங்க அங்கதான் போறாங்க.
ஏன் சார் சொன்னீங்க?
அவங்க கிட்ட நான் சொல்லலைன்னா என் பதவியே போயிரும் தம்பி. அதனாலதான் சொல்ல வேண்டியதாய் போச்சு.
சரி சார், நாங்க பாத்துக்கிறோம்.
ம் சரி தம்பி.
வினோத், நம்ம நினைச்சதுக்கு மாறவே விஷயம் போய்கிட்டு இருக்கு. அம்மாக்கு அவளோட அட்ரஸ் அவர் கொடுக்கல, ஆனா ஊர் எதுன்னு சொல்லியிருக்காரு. திவ்யாவோட ஊருக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்க பிரச்சனை பண்ண தான் போவாங்க. அவங்க அவ ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே அவங்கள தடுத்து நிறுத்துவோம். ஆமா வினோத், வா போவோம்.
என்னங்க, நானும் வரேங்க.
வேண்டாம் ரம்யா, நீ வீட்டிலே இரு. அவங்கள ஊருக்குள்ள போக விடாம நாங்க தடுத்து நிறுத்தி கூட்டு வரோம்.
சரிங்க.
வா வினோத், போலாம்.
ராஜாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
தன்ராஜ் எதுக்கு நமக்கு கால் பண்றான்? சரி, என்னன்னு கேட்போம்.
ஹலோ ராஜா,
சொல்லு தன்ராஜ்.
என்ன மன்னிச்சிருடா.
ஏண்டா, என்ன நடந்து போச்சுன்னு மன்னிப்பு கேக்குற?
அந்த பெரிய இடத்து பையன் சொன்னேனே, அவனோட அம்மா வந்து உன் பொண்ணை பத்தி விசாரிச்சுட்டு உன் அட்ரஸ் தானே கேட்டாங்க.
என்ன தன்ராஜ் சொல்ற?
ஆமாண்டா, நான் எவ்வளவோ சமாளிச்சுதான் பார்த்தேன். ஆனா அவங்க மேல இடத்துல இருந்து ப்ரெஷர் கொடுப்பேன்னு என்ன மிரட்டுனாங்க. அதனால வேற வழி இல்லாம உன்னோட அட்ரஸ் கொடுக்க வேண்டியதாயிட்டு. என்ன மன்னிச்சிரு ராஜா.
சரிடா, பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
வேப்பங்குளமா? வேப்பங்குளத்துல உள்ள பொண்ணு என் பிள்ளைக்கு எப்படி தெரியும்? இந்த ஊரை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே. இந்த பேரையும் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. எங்க? பேப்பர்லயோ பத்திரிகையிலையோ தான் நான் இதை பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். எங்க பார்த்தேன்? ஆ, ஞாபகம் வந்துருச்சு. பெரிய பொண்ணோட கல்யாண பத்திரிகையில தான் நான் பார்த்தேன். அந்த மாப்பிள்ளையோட ஊரு வேப்பங்குளம் தான். அப்போ பெரிய பொண்ணோட கல்யாணத்துல தான் பார்த்துருக்கணும். ஆனா அவளோட கல்யாணம் இப்போதானே நடந்துச்சு. என்ன ஒரே குழப்பமா இருக்கு. யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்? என் பிள்ளைங்கிட்ட கேட்க முடியாது. அவனும் சொல்ல மாட்டான். சொல்ல வந்த ரம்யாவையும் சொல்ல விடாம ஆக்கிட்டானுவ. ரம்யாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அவ கிட்ட தான் கேட்டாகணும். அவ கிட்ட கேட்டா மட்டும்தான் உண்மை தெரியும். அவாட்டையே கேட்குறேன். என்னைய வேற வீட்டிலே இருன்னு சொல்லிட்டாங்க. அங்க என்ன நடக்குதோ தெரியலையே. என்ன அத்தை கால் பண்றாங்க? ஹலோ அத்தை. ஏ ரம்யா, உனக்கு ஃபோன் எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா? அத்தை, நான் கிச்சன்ல நின்னேன், அதான் உடனே எடுக்க முடியல. எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். சொல்லுங்க அத்தை. அந்த பொண்ணை என் புள்ள எங்க பார்த்தான்?
தெரியாதத்த. ஏய் நடிக்காதடி, எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. பெரிய பொண்ணோட மாப்பிள்ளை ஊர் தானே அந்த பொண்ணுக்கு. என்னத்த சொல்றீங்க? ஏய் நடிக்காத என்கிட்ட. உனக்கும் எல்லா விஷயமும் தெரியும்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா சொல்லிரு, அவளை அவன் எப்போ எங்க வச்சு பார்த்தான்னு. அது வந்து அத்தை. சொல்லு சீக்கிரம், எனக்கு நேரம் இல்லை. பெரிய பொண்ணோட நிச்சயதார்த்தத்துல தான் தம்பி அந்த பொண்ணை முதல் முதல்ல பார்த்தேன்னு சொன்னாரு. ஓ, நிச்சயதார்த்தத்திலேயே பார்த்துட்டானா? ஆமா அத்தை. அந்த பொண்ணுக்கு அவனை தெரியுமா? தெரியும் அத்தை. அவ பேர் என்ன? அத்தை சொல்லு. அவ பேரு திவ்யா. அத்தை அத்தை போன் வச்சுட்டாங்களா? விஷயம் ரொம்ப சீரியஸா தான் போய்கிட்டு இருக்கு. சிவாவுக்கு கால் பண்ணி சொல்லுவோம். ஏ திவ்யா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் புள்ளைய உனக்கு தெரிஞ்சிருந்தும் நீ போலீஸ் கிட்ட தெரியாதுன்னு சொல்லியிருக்க. எவ்வளவு தைரியம்டி உனக்கு. உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பமாயிடுச்சு. உன்னை நான் சும்மா விடுறதா இல்ல. ச்சே, ஏன் எடுக்க மாட்டேங்காரு? சரி, வினோத் தம்பி கால் பண்ணி பார்ப்போம். என்ன அவரும் எடுக்க மாட்டேங்காரு? ஒருவேளை டிரைவ் பண்ணிட்டு இருப்பாங்களா இருக்கும். என்னால இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது. நானும் கிளம்புறேன்.
யாருன்னு தெரியல, வரட்டும் பாக்குறேன்.
என்னங்க
என்ன ராணி?
என்னங்க எந்த நேரத்துல வந்துட்டீங்க?
ஒரு வேலை இருக்கு.
ஓ அப்படியா?
எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயேன்.
ஆ இந்த கொண்டாரேங்க.
ராணி கிட்ட இப்போ சொன்னோம்னா அவளும் பயப்படுவா, பதறுவா, பிள்ளைகளும் பதறும். அதனால சொல்லக்கூடாது.
என்னங்க இந்தாங்கங்க. என்னங்க
ஆ குடு ராணி.
என்னங்க ஆச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்னும் இல்லை ராணி.
ம் சரிங்க.
பிள்ளைகள் எங்க ராணி?
அண்ணா ரூம்குள்ள தான் இருக்காளுவ.
சரி சரி.
என்ன இவரு என்னமோ மாதிரி இருக்காரு. கேட்டா ஒண்ணும் இல்லைங்காரு. என்னமோ விஷயம் இருக்கு, அதை நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாரு. என்னன்னு தெரியலையே. ஊருக்குள்ள வந்தாச்சு. ஏ திவ்யா, ரெடியா இருந்துக்கடி.
என்னடி நம்ம ஊர்ல கார் வருது? எங்கடி பிச்சு? அங்க பாருடி எசகி.
என்ன ரெண்டு தெரு போகுது? இதுல எந்த தெருவுல அவ இருக்கான்னு தெரியலையே. இந்த கிழவிங்க கிட்ட விசாரிப்போம். அம்மா.
யாரு?
உங்களை தாமா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
என்ன விஷயமா?
அம்மா, நான் டவுன்ல இருந்து வரேன். இங்க திவ்யான்னு ஒரு பொண்ணு காலேஜ்ல படிக்கிறாள்ல, அவளோட வீடு எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அது யாருடி திவ்யா? ஏ பிச்சு, அந்த செல்லத்தாய் இருக்கால, அவ பேத்தியா?
அவ தானே காலேஜ்ல படிக்கா? அவ பேரு பிரியா இல்ல? ஏ கூறுகட்டவளே, அன்னைக்கு தானே kuruvamma சொன்னா அவ பேர் திவ்யான்னு. அவளை தேடி இவிய எதுக்கு வராவ? என்னன்னு தெரியல.
அம்மா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லைன்னா நான் வேற யார்கிட்டயாவது விசாரிச்சுக்கிறேன். அம்மா சீக்கிரமா சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
இவ என்ன இந்த பரபரக்கா? ஆ சொல்றேம்மா, எனக்கு தெரியும் அந்த பொண்ணு யாருன்னு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க நிக்கிறது வடக்கு தெருமா, அந்த பிள்ளை வீடு தெற்கு தெருல இருக்கு.
அப்படியா? வடக்கு தெருக்கா வந்துட்டேன், தெற்கு தெருவா? சரி சரி நான் போய்க்கிறேன்.
நீ போ, போற வழியில ஒரு மளிகை கடை இருக்கும். அந்த கடை அந்த பிள்ளையோட அப்பன் தான் வச்சிருக்கான்.
சரிம்மா, வழி சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. சாரி, நன்றிம்மா.
நீ இங்கிலீஷ்ல சொன்னாலும் எனக்கு புரியும். நான் அந்த காலத்துல 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். நீ தேங்க்ஸ்ன்னு சொன்னதே எனக்கு நன்றின்னு தெரியாதா? அதை திருப்பி தமிழ்ல வேற சொல்லுதே.
ஐயோ சாரிம்மா, நீங்க படிச்சவங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு.
போ போ.
என்னது மளிகை கடைக்காரனா? பொண்ணு கிடைக்கலன்னு எங்க போய் பாத்துருக்கான் பாரு. நம்ம எப்படி ஹை ஸ்டேட்டஸ்ல பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், இவனு என்னடானா லோ கிளாஸ்ல பொண்ணு பார்க்கானுவன். ஒருத்தன் என்னடானா மளிகை கடைக்காரன் பொண்ணை பார்க்கறான், இன்னொருத்தன் என்னடானா அனாதையா கூட்டிட்டு வந்து நிக்கிறான். ஸ்டேட்டஸ் தெரியாதவனுவன், அவனு இஷ்டத்துக்கே எல்லாமே பார்க்கானுவன். அந்த கிழவி சொன்ன கடை இதுதான் நினைக்கிறேன். கடை பூட்டி இருக்கு. சரி யாருக்கிட்டையாவது விசாரிப்போம்.
என்ன ராஜா கடை பூட்டி கிடக்கு? இவ்வளவு நேரத்து கடையை பூட்ட மாட்டானே, ஏன் பூட்டி கிடக்கு?
இன்னும் ஒரு கிழவி போனாலே இந்த ஊருக்குள்ள கிழவியெல்லாம் சுத்திட்டாலே இதளவு வேற ஆட்களே இல்லையா? இந்த கிழவிட்டே கேட்போம்.
சரி போவோம், வெத்தலை வாங்கன்னு வந்தேன், கடை பூட்டி கிடக்கு, வேற என்ன செய்ய?
அம்மா,
என்னம்மா?
இந்த மளிகை கடைக்காரரோட வீடு எங்க இருக்கு?
அவன் வீட்டையா நீ தேடுத? நீ யாரு?
அம்மா நான் டவுன்ல இருந்து வரேன். எனக்கு தெரிஞ்சவர் தான், அவரோட வீடு எனக்கு தெரியாது, அதான் நான் உங்ககிட்ட கேட்கறேன்.
என்ன அவன் உனக்கு தெரிஞ்சவனா?
ஆமாம்மா.
அவன் நேரத்துல ஒரு நாள் கடையை பூட்ட மாட்டான். இன்னைக்கு ஏன் பூட்டிருக்காம எனக்கே தெரியல. நான் வெத்தலை வாங்க வந்தேன், கடையில தான் நானே திரும்பி போய்கிட்டு இருக்கேன்.
அப்படியாம்மா? அவங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்களேன்.
அண்ணா நேரா போ, அண்ணா ஒரு தண்ணி பம்பு இருக்கும், அந்த பம்பு பக்கத்துல இருக்க வீடு தான்.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா.
இவ யாரு புதுசா இருக்கு, பார்த்தா பணக்கார வீட்டுக்காரி மாதிரி இருக்கா. ஒருவேளை திவ்யாவை பொண்ணு பார்க்க வந்திருக்காளோ? ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்துக்குன்னு சொன்னாவ, ஒருவேளை பொண்ணை தான் பார்க்க வந்திருக்காளோ? என்ன ஒருத்தி மட்டும் வந்திருக்கா என்னன்னு தெரியலையே. சரி நம்மளும் போவோம், என்னதான் நடக்குன்னு பார்ப்போம். ஏ குரு, ஏ குரு, என்ன எசைக்கு சத்தம் கேக்கு?
என்ன எதுக்கு கூப்பிட்ட? ஏ குரு, இப்போ ஒருத்தி கார்ல வந்தா பாத்தியா? ஆமா, ராஜாவோட வீட்டை கேட்டா வழி சொல்லி இப்பதான் அனுப்பி வச்சிருக்கேன். அப்படியா? அவ வழி தவறி வடக்கு தெருக்கு வந்துட்டா. எங்க கிட்ட வந்து திவ்யா வீடு தெரியுமான்னு வந்து விசாரிச்சா. நாங்க தான் மளிகை கடை அவிய கடை தான் அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். அதான் உன்கிட்டயே வந்து விசாரிச்சிருப்பா போல. அங்க திவ்யான்னு கேட்டாளா? ஏண்டா ராஜான்னு கேட்டா? ராஜா பார்க்க போறேன்ல சொன்னா. சரி வா போய் பாப்போம் என்னதான் நடக்குன்னு. ஆமா வா போ. ஏதோ சுவாரஸ்யமா நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, ஆர்வமாலாம் இருக்கு.
அந்த கிழவி சொன்ன இடம் அண்ணா இருக்கு. ஏ திவ்யா, இதோ வாரண்டி. ஏ திவ்யா, வெளிய வாடி. என்னங்க, யாருங்க அது? நம்ம புள்ள பேர சத்தமா கூப்பிட்ட மாதிரி இருக்கு.
நானும் கேட்டேன். நீ பிள்ளைகளோட இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ திவ்யா, வெளிய வாரியா இல்லையா நீ?
நீ ஏமா ரூமை விட்டு வெளியே வந்த?
அப்பா யாரோ என் பேர் சொல்லி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
நான் யாருன்னு பாக்கேம்மா, நீ உள்ள இரு.
சரிப்பா.
ராணி, பிள்ளைகளோட இரு.
யாருங்க அது?
வந்து சொல்றேன். அது வரைக்கும் யாரும் வெளியே வர வேண்டாம்.
சரிங்க.
என்னடி குரு, இவ வெளியே நின்னு கத்திக்கிட்டு இருக்கா? நம்ம கிட்ட நல்ல பிள்ளையா பேசிட்டு போனாலடி. அதானே எனக்கும் தெரியல.
ஏ திவ்யா, வெளிய வாடி.
யாரும்மா நீங்க? என் வீட்டு வாசல்ல நின்னு ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
திவ்யாங்கிறது யாரு?
என் பொண்ணுதான்.
அப்போ அவளை தான் பார்க்க வந்திருக்கேன். ஏ திவ்யா, வெளிய வாடி.
யாரு நீங்க? என் பிள்ளை பேர சொல்லி கூப்பிட்டுட்டு நிக்கீங்க?
நான் உன்கிட்ட பேச வரல, உன் அம்மாவா திவ்யா கிட்ட தான் பேச வந்திருக்கேன். அவளை எங்க? அவளை கூப்பிடு.
எதுக்கு? ஏன் கூப்பிடணும்?
என் புள்ளைய உன் மாவா ஏன் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தா?
என்னம்மா உளறுற? என் பிள்ளை ஏன் உன் பிள்ளைய போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போகுது?
உன் மவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் புள்ளைய போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பா? நாங்க யாருன்னு தெரியுமா? எங்க ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா?
நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ. உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், உங்க ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் இல்ல.
தெரிஞ்சிருந்திருக்கணும்.
அப்போ ராஜா தேடினது சண்டை போடுறது தான். அது தெரியாமல நான் வீட்டையும் இதான்னு சொல்லிட்டேன். என்னடி குரு பேசுற? நீ வீட்டை காமிக்க போய்தானே இவங்க சண்டை போடுறது கண்ணு குளுமையா இருக்கு. நீ சொல்லலைன்னா நம்ம இதெல்லாம் பார்க்க முடியுமா? என்ன சுவாரஸ்யமா இருக்கியா? கொஞ்சம் பக்கத்துல போய் கேட்கணும் போல இருக்கே. என்னடி பிச்சம்மா இவ இப்படி சொல்லுதா? இவ சொல்றத பாத்தியாலே நமக்கே இவட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கே. அவ அப்படிதான். அதனாலதான் நானே 10 அடி தூரமாவே விலகியே நிப்பேன். ஆமாடி, நானும் அப்படிதான் இருக்கணும் போல. பார்த்தோன்னே எனக்கு பயமா இருக்கு பாத்துக்கா, இவ பேசுறதெல்லாம் பார்த்தா.
நாங்க ஏன் உன் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிருந்திருக்கணும்? அப்படி என்ன அவசியம் உன் ஸ்டேட்டஸ் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு?
உனக்கு அவசியம் இல்ல, ஆனா உன் பிள்ளைக்கு அவசியம் இருக்கு.
என் பிள்ளை ஏன் உன் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கணும்?
உன் அம்மாவா என் புள்ளைய போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கா. அப்போ அவளுக்கு எங்களோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிருக்கணும் தானே?
உன் பிள்ளை என்ன செஞ்சான்னு என் புள்ள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துச்சிங்க? சும்மா போறவன ஒண்ணு என் புள்ள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்க மாட்டான்ல. அவன் அப்படி என்ன செஞ்சான்?
என் புள்ள என்ன வேணாலும் செஞ்சிருக்கட்டும்.
டேய் சீக்கிரமா போடா, அம்மா ஊருக்குள்ள போறதுக்குள்ள தடுக்கணும்டா.
என்னடி இவா என்னமோ செஞ்சுட்டு போறாங்க? ஏ குரு, பதில் சொல்லுடி. அங்க ஏண்டி நிக்கிய, இங்க வாங்கடி. நாங்க நின்ன இடத்துல தான் நிக்கோம், நீ தான் அங்க போயிருக்க, நீ இங்க வா. சரியா சத்தம் கேட்கலையா, அதான் இங்க வந்துட்டேன். என்னடி இவா என்னமோ செஞ்சுட்டு போறாங்க? அப்படி என்னடி செஞ்சிருப்பான்? நாங்களும் உங்க கூட தான் நின்னு பாத்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு என்ன தெரியும்? சொல்றத வச்சு நீ காது கொடுத்து கேளு. சரியா கேட்க மாட்டேங்குது, அங்க தள்ளி போவோம் வாங்க. நீ போ, நீ நல்லா போய் கேட்டுட்டு வா. சரி, நானே போய் கேட்கேன். எனக்கு தான் ஆர்வமா இருக்கு, உங்களுக்குலாம் ஆர்வம் இல்ல போலயே. சீ, என்னடி பொம்பளை இவா, என்ன பேச்சு பேச வரேன்? எவ்வளோ ஒருதி ஊருக்குள்ள வந்து நம்ம வீட்டு பிள்ளைய இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, நம்மளும் யாரோ மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்னத்த சொல்ல, நம்மளால என்ன செய்ய முடியும் kuruvamma?
என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு.
என் புள்ள என்ன வேணாலும் செஞ்சிருக்கட்டும், அதுக்கு அவ போலீஸ்ல புடிச்சு கொடுப்பாளா?
என்ன ராஜா, என்ன பிரச்சனை?
சொல்றேன்ப்பா. என்ன வேணாலும் செஞ்சிருக்கட்டுமா? நீயும் ஒரு பொண்ணு தானே, ஏன் இப்படி பேசுற? உன் பிள்ளை என்ன செஞ்சான்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சும் நீ இங்க வந்து இப்படி நிக்கிற. அவன் தப்பு செஞ்சிருக்கான், அவனை கண்டிக்கதை விட்டுட்டு ஏன் பிள்ளைகிட்ட வந்து ஏன் புடிச்சு கொடுத்தேன்னு கேட்க வந்திருக்க. உன் பிள்ளை செஞ்சது நியாயமா இருக்கும் உனக்கு?
இப்போ அவன் என்ன செஞ்சிட்டான்? உன் பிள்ளை மேல கைதானே வச்சான்?
ஏய் பொம்பளைன்னு பாக்குறேன், நாக்குல நரம்பு இல்லாம பேசாத. போலீஸ்காரங்க போய் உன் பிள்ளைய அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல நான் இருந்திருந்தோம்னா என் புள்ள மேல வச்ச கைய அந்த இடத்துலயே துண்டா வெட்டி இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் பாத்துருந்திருப்பேன் உன் ஸ்டேட்டஸ் என்னன்னு. அதுவும் எனக்கு என் புள்ளைக்கு முன்னாடி முக்கியம் இல்ல.
என்ன மேல கை வச்சானா? என்னடி குருவாவா சொல்லுதா? மேல கை வச்சாங்க? மேலதான் கை வச்சானா இல்ல? போதும், முழுசா கேட்டுட்டு வந்து பேசு. அதுவும் சரிதான், போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
ஆஃப்டர் ஆல் ஒரு மளிகை கடைக்காரன் ஏன் புள்ள கைய வெட்டுவங்க?
ஐயோ அண்ணா பாத்துனே, எனக்கு ஒண்ணு இல்ல வினோத், நீ முதல்ல போய் அம்மாவை பாருடா. ம் சரிண்ணே. அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க? உங்ககிட்ட நான் அங்க வச்சே படிச்சு படிச்சு சொன்னேன் இங்க வரக்கூடாதுன்னு. ஏன் இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ ஏன்டா இங்க வந்த? உன் காதலி அவமானப்படுத்துவேன், அதை தடுக்க வந்தியோ?
இந்த பயலோட அம்மையாய்வா? இந்த பயலோட அம்மையாய்வா? kuruvamma, உனக்கு இவன் தெரியுமா? ஆமா பிச்சம்மா, பெரிய தூர கல்யாணத்துல மூஞ்சில பட்டி போட்ட பையன் திவ்யா பார்த்தாலே அலைஞ்சான்னு சொன்னோம்ல, அது இந்த பையன் தான். அதான் என்ன பிரச்சனையே தெரியல, இவ வந்து நிலையத்து நிக்கா. அப்படியா? ஏ குரு, இப்போ இவ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. கேளு கேளு. என்னடி எசகி? அண்ணா, அந்த பேலோ வந்திருக்கானுல, அந்த ரெண்டு பேலோ யாரு? அது என்ன புது கேரக்டர் வந்திருக்கானுவே? எனக்கு என்ன தெரியும், நீயே தான் போய் கேளு யாருன்னு. அந்த கல்யாணத்துல பார்த்தேன்னு சொன்னி அந்த பையன் இவன் இல்லையே.
எனக்கு சரியா தெரிய மாட்டேங்க, அந்த பையன் மாதிரி தெரியல. அப்ப அவளுக்கு எத்தனை காதலம் தான். கல்யாணத்துல ஒரு பையன் பிறத்தாலே அலைஞ்சாங்க, இவனும் வேற ரெண்டு பேரும் வந்து நிக்கான். என்ன விவரம்னே தெரியலையே நமக்கு. இன்னும் எத்தனை பேர் வர போறான்னு தெரியலையே. என்ன விவரம்னு தெரியாம பேசாத இசக்கி, நல்லா கேட்டு பாரு. ஒரு பிள்ளைய வாயில வந்ததெல்லாம் பேசுதோ, உனக்கு தான் பேச தெரியும்னு பேசாத. நீ என்ன அன்னைக்கு வெளில பேசுற மாதிரில பேசுத? நான் இப்படிலாம் பேச மாட்டேன், நான் பார்த்ததை மட்டும்தான் பேசுவேன். அன்னைக்கு நான் பார்த்தேன், அதை சொன்னேன். இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் நான் பேச மாட்டேன் உன்னைய மாதிரி. சரி நான் போறேன். சரி வீட்டுக்கு போ. வீட்டுக்கா போறேன்னு சொன்னேன். சண்டை முடியாம நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? வீட்டுக்கு போக சொல்லுதா.
ஓ, நீதான் அந்த பெரிய இடத்து பையனா? நான் யாரோன்னு நினைச்சேன், ஆனா நீன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. மாமா மாமான்னு சொல்லாத, நீ பெரிய இடத்து பையன், என்னைய நீ மாமான்னு கூப்பிடக்கூடாது. ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? மறுபடியும் சொல்றேன், மாமான்னு கூப்பிடாத. எனக்கு நீ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டல. ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? நான் துரோகம் எல்லாம் பண்ணல மாமா.
ஓஹோ அப்படியா? மாமா எல்லாம் சொல்லுதா? என்னவா இருக்கும்னு தெரியலையே. குரு கிட்ட கேட்போம். அங்கே போனாலே எரிஞ்சலா விழுதா. அன்னைக்கு வெளில தான் kuruvamma வுக்கு அவ கேட்கதான் சொன்னா, அதை இவன் மனசுல ஏத்திட்டா போலயே. அதுக்குதான் நம்ம கேட்க போகும்போதெல்லாம் அவ எரிஞ்சு எரிஞ்சு விழுதா போல. சரி, அவ என்ன எரிஞ்சு விழுந்தாலும் நம்ம கேட்க வேண்டியதை கேட்போம். ஏ குரு, அந்த பையன் என்ன மாமான்னு உரிமையோட அவனை கூப்பிடுதான்? அதான் நானும் பார்த்தேன், என்ன ராஜா மாமான்னு கூப்பிடுதான்னு. அப்போ உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாது. அந்த பையன் அவனை மாமான்னு உரிமையா கூப்பிடுதாம்னா அப்ப ராஜாவுக்கு தெரிஞ்சுதானே இருந்திருக்கு. அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் அவன் பணக்கார வீட்டு பையன்னு வளைச்சு போடலாம்னு நினைச்சிருந்திருப்பாவ. என்ன சொன்ன? ஒண்ணும் இல்ல, நான் போய் கேட்டு வரேன்.
என்னடா இங்க உறவு கொண்டாடிட்டு இருக்க?
நீங்க சும்மா இருங்க, எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான்.
நான் ஏன்டா சும்மா இருக்கணும்? என் புள்ளைய போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்கா. அப்போ இதை நான் தான் கேட்கணும், நான் தான் கேட்பேன். இப்போ அதைத்தான் செய்ய வந்திருக்கேன். என்னக்கா இவ இந்த நிலை நிக்கா? நானும் அதாண்டி பாத்துட்டு இருக்கேன். என்ன நிலை நிக்கா பாரு.
சிவா தம்பி, உங்க அம்மாவை கூட்டிட்டு போங்க. வந்ததுல இருந்து சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க.
என்னது, நான் சொன்னதை சொல்லிட்டு இருக்கேனா? உங்க நாடகத்தை முதல்ல நிறுத்துங்க. இதுல திவ்யாங்கிறது யாரு?
திவ்யா, ஏன் வெளியே வந்த? உள்ள போ.
ஆ சரிப்பா. ஓ, அப்போ திவ்யாங்கிறது நீதானா? உன்னை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே.
அம்மா வாங்க, வீட்டுக்கு போலாம். அப்பா வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
என்னது, அப்பா வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாமா? இவ்வளவு தூரம் நான் அவ அட்ரஸ கண்டுபிடிச்சு வந்தது உங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் பேசுறதுக்கா? உங்க அப்பாவும் உங்களை மாதிரி தானடா. அதனாலதான் உங்க அப்பாவுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணாம நான் வந்திருக்கேன். என்னடி வா ரொம்ப ஏட்டம் ஆடுதா? எனக்கு ஞாபகம் வந்துட்டு இவளை எங்க பார்த்தேன்னு. அன்னைக்கு கோயில்ல வச்சு உன்னை பார்த்தேன்.
பார்க்க அழகா தான் இருக்க. அன்னைக்கு கோயில்ல பார்க்கும்போது நீ பெரிய இடத்து புள்ள மாதிரி தோரணையா தான் வந்திருந்த. ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நீ மளிகை கடைக்காரன் பொண்ணுன்னு. அதான் உன்னை பார்த்தேனே, 2 மணி நேரமா கோயிலை சுத்தினிய, யாரையோ தேடிக்கிட்டே தானே கோயிலை சுத்தி சுத்தி வந்த. அங்க யார தேடுனியோ, எவனை மயக்கிறதுக்கு அங்க வந்திருந்தியோ?
அம்மா என்னம்மா பேசுறீங்க?
ஓ, உன்னதான் தேடினாளா? நீதான் அவனா? உன்னை மயக்கிறதுக்கு தான் அவ வந்தாளா?
என்னம்மா பேசுறீங்க? என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? வாயில வந்ததெல்லாம் பேசுறீங்களேமா. நீங்களும் ஒரு பொண்ணா இருந்துட்டு ஒரு பொண்ணை இப்படி பேசுறீங்களேமா.
உனக்கு ஏன்டா அவளை சொன்ன கோவம் வருது?
நான் கட்டிக்க போறவாமா அவா?
என்னக்கு அந்த பையன் இப்படி சொல்லுதான்? எல்லாரும் முன்னாடி எப்படி தைரியமா சொல்றான் பாரு.
அன்னைக்கு கோயில்ல என்னைய பார்க்க தைரியம் இல்லாம தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்ச நின்ன வினோதா இன்னைக்கு எல்லாரும் முன்னாடியும் தைரியமா என்ன கட்டிக்க போறவான்னு சொல்றான். நான் இதை நினைச்சு சந்தோஷப்படுறதா இல்ல நான் அழுறதா?
என்னது கட்டிக்க போறவளா? என்னது கட்டிக்க போறவளா? ஏ குரு, அந்த பேச்ச சொன்னது கேட்டியா? அவ அவனை கட்டிக்க போறவான்னு சொல்றானே. என்னடி இங்க குத்தா இருக்கு? அவளுக்கு வேற வேற இடத்துல மாப்பிள்ளை பார்க்காமங்க. இவன் எவனே தெரியல வந்து அவளை கட்டிக்க போறவாங்க. போததுக்கு கல்யாணத்துல வேற ஒரு பையன் அவ பின்னாடி சுத்தினாங்க. இன்னும் எத்தனை பேடி வர போறானுவ? எல்லாவனுக்கும் இவன் ஒருத்திய கல்யாணம் பண்ணணும்னு ஆசையாங்க. அவளை என்ன பேரழகிவா? அந்த கல்யாணத்துல பார்த்தவனே அவன் தான். நான் பார்த்தேன்னு சொன்னேனே, அது இந்த பையன் தான். ஆசைப்பட்டிருக்கான், அதான் கல்யாணம் முடிக்கணும். என்னடி குரு சொல்லுது? அவ அம்மா பேசுறதுக்கு அவன் சொல்லுதான் அப்படி. அந்தால உடனே நீ ஓடியாந்துட்ட வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுக்கு. இவ்வளவு விஷயம் இருக்கா?
கட்டிக்க போறவளாடா உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா?
ஐயோ அம்மா, அப்ப அவளுக்கு என்ன யாருன்னே தெரியாதுமா.
ஏன்டா போய் சொல்ற? ரம்யா எல்லாத்தையும் சொல்லிட்டா. நீ எப்போ பார்த்த எங்க பார்த்தன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டா. பெரிய பொண்ணோட நிச்சயதார்த்தத்துல தானே பார்த்த? அப்போ உனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு தானே காலேஜுக்கு போயிருக்க? அப்போவே உங்க 2 பேருக்கும் தெரியும் தானே? பிறகு எப்படி அவ உன்னைய தெரியாதுன்னு சொல்லுவா?
என்னம்மா பேசுறீங்க? காலேஜ்ல அத்தனை பேருக்கு முன்னாடி ஒரு பையன் ஒரு பொண்ணு மேல கைய வச்சா அந்த பொண்ணே அவனை அடிச்சிருக்கணும். ஆனா அந்த நேரம் போலீஸ் வந்ததுனால அவங்க அடிச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க.
இவளுக்கு தான் அவனை தெரியுமே, வேற ஏன் தெரியாதுன்னு சொன்ன போலீஸ் கிட்ட? இவ மட்டும் அன்னைக்கு தெரியும்னு சொல்லியிருந்தா நாங்க அடிச்சிருக்க மாட்டோம்னு போலீஸ்காரன் சொன்னான். ஏன் இவ தெரியாதுன்னு சொன்னா?
அம்மா உங்களுக்கு எத்தனை தடவைமா சொல்றது? அவளுக்கு அப்போ என்ன தெரியாது. நான் தாம்மா அவளை ஆசைப்பட்டு தேடி போனேன்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்ல.
நீ ஏன் தேடி போன, நீ ஏன் காலேஜுக்கு போன, அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. அவளுக்கு நீ யாருன்னு தெரிஞ்சிருந்தும் அவ ஏன் உன்னை தெரியாதுன்னு சொன்னா?
சிவா தம்பி, உங்க அம்மாவை கூட்டிட்டு போங்க. வந்த நேரத்துல இருந்து இதே தான் கேட்டுட்டு இருக்காங்க. அடிபட்ட அவனே அவன் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் கேட்காம மாறி மாறி அதையே கேட்காங்க.
அதையே கேட்கறதுக்கு நான் என்ன பைத்தியமா? உன் புள்ளைய சொல்ல சொல்லு, அவ எதுக்கு என் புள்ளைய தெரிஞ்சிருந்தும் தெரியாதுன்னு சொன்னான்னு. ஏய் திவ்யா, ஏண்டி மறைஞ்சு நிக்க, வெளிய வாடி. ஏண்டி என் புள்ளைய தெரியாதுன்னு சொன்ன அன்னைக்கு? பதில் சொல்லுடி.